Welcome back to Irfan Media 2.0. இந்த வீடியோ என்ன அப்டேட் பார்க்க போகிறோம், தமிழக வெற்றி கழகம் சார்பாக இப்போ கொடியை அறிவிக்க விட்டாருன்னே சொல்லாங்க. அதாவது பனையூரில் இருக்க அவரோட ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொடியை கம்பம் நட்டை வச்சு கொடி ஏற்றிட்டாருன்னே சொல்லலாம். தளபதி விஜய் அவங்க கொடி ஏற்றிட்டு இல்லாமல் மேலே உயர்ந்து பார்த்துருக்காரு. அந்த வீடியோ தான் இப்போ நேரத்தில் சமையலாக போயிட்டுருக்குது. கொடி கலர் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் இருக்குது. அதே மாதிரி தளபதி ஃபோட்டோ சென்டரில் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. இதோட அஃபீஷியல் அறிவிக்கை வந்து 22ஆம் தேதி விட போகிறான்னு சொல்லி அவங்களே அஃபீஷியலாக சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த கொடி விஷயம் வந்து இப்போ பயங்கரமாக பேசப்பட்டுச்சு 2 நாளைக்கு முன்னாடியே. ஆனால் இப்போ அவர் கொடி வந்து அந்த இதில் கம்பத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லாங்க. இந்த தகவல் தான் நானும் உங்கள்கிட்ட சொல்லி ஷேர் பண்ண வந்தேன். தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு வாழ்த்துக்களும் கொடுத்துடலாம் விஜய் அவங்களுக்கு. அதே மாதிரி நிறையா இப்போ வந்து தயார் நிலையில் இருக்குது. அடுத்த மாநாடு பிளான் பண்ண மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா கொடி அதுக்கு முன்னாடி ஒன்றுன்னு சொல்லி விட்டுட்டார் இப்போ கொடி அறிவிக்கையை. அதே மாதிரி மாநாடு விரைவில் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருச்சியில் தான் நடைபெறும்னு நினைக்கிறேன், பொறுத்து வந்து பார்க்கலாம். அந்த தகவலும் அஃபீஷியலாகவே விட்டாருன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ அடுத்து கோட் படத்தோட ட்ரைலர் அப்டேட் கொடுத்துலேருந்து செம செலிப்ரேஷனாக போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து தொடர்ந்து தளபதி அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதை நான் உங்கள்கிட்ட சொல்லி ஷேர் பண்ண வந்தேன். Thank you for வாட்சிங் வீடியோ.